Anime fans அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம மார்ஷல் யூனிவர்ஸ் சீசன் 4 எபிசோட் 7 தான் பார்க்க போகிறோம். போன எபிசோட் எங்கே முடிஞ்சிருக்கும்னா, அந்த ஒரு சீலை எடுக்கணுன்றதுக்காக மிகப்பெரிய ஒரு போராட்டமே நடந்திருக்கும். நம்ம ஹீரோவால தாக்கு பிடிக்க முடியாம கடைசியாக ஒரு முடிவு எடுக்கிறான். அங்கே இருக்கக்கூடிய பள்ளத்தாக்குல அவன் குதிக்கிறாங்க. உங்களுக்கு சீல் வேணுமா, என் பின்னாடி வந்து எடுத்துக்கோங்கடா அப்படிங்கிறான். உள்ளுக்குள்ள விழுந்தவன் யாரும் இது வரைக்கும் உயிரோட வெளியில வந்ததில்லை அப்படிங்கிறதான் லெஜெண்டா இருக்கு. இவன் இப்போ உள்ளுக்குள்ள போகும்போதே கோல்ட் ஆரா பயங்கரமா இருக்கு. நம்ம ஷாவதேவ் என்ன சொல்லுதுன்னா, இங்க பாருடா, இந்த ஆரால இருந்து என்னால கூட உன்னை காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. அவன் சொல்றான், ஷாவியான் ஜாக்கிரதையா போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த புலிகிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கான். இப்போ போற வழியில என்ன ஆகுதுன்னா, ரெண்டு பேரும் பிரிஞ்சிடறாங்க. புலி ஒரு பக்கம், இவன் ஒரு பக்கம், ரெண்டு பேருக்கும் நடுவில் ஆரா அப்படிங்கிறது இருக்கு. ஸோ அந்த புலியால கிராஸ் பண்ணி இங்க வர முடியல, இவனாலையும் வெளியில போக முடியல. இப்போ என்ன நடக்குதுன்னா, ஒரு பெரிய பாறை இவன் மேல முட்டி இவன் அன்கான்சியஸா மாறி அங்கே எங்கேயோ விழுந்துடுறான்ப்பா. கீழே விழுந்தவன் எந்திரிச்சு பார்த்தா வேற ஏதோ ஒரு இடத்துல இருக்கான். என்ன இடம் இது, இந்த இடத்துல கோல்டு ஆரா கூட இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு முழிக்கிறான். அதான் அவன் சொல்றான் ஷாவதியா கிட்ட, இது என்ன இடம், நீ தான் இங்க கூட்டு வந்தியா அப்படின்னு சொல்லும்பொழுது ஷாவதியா என்ன சொல்லுதுன்னா, நான்லாம் கூட்டு வரல, உன் கைக்குள்ள ஒரு ஸ்டோன் இருக்கு பாத்தியா, அதுதான் உன்னை ப்ரொடெக்ட் பண்ணி இங்க கூட்டிட்டு வந்தது, அது மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோ தம்பி, நீ இன்னைக்கு மருகையா தான் அப்படிங்குது. இப்போ நம்ம ஹீரோக்கு என்னன்னா ஷாவியானை தேடி போகணும். ஏன்னா ஷாவியான் அப்படிங்கிறது இவனுக்கு ஒரு பிரதர் மாதிரி இல்லையா, நான் எப்படியாவது வெளியில போகணும் அப்படின்னு சொல்றான். இது என்ன சொல்லுது, டேய் கேர்லெஸ் எல்லாம் நடந்துக்காத, இந்த பாரு நீ உயிரோட இருக்கிறதே பெரிய விஷயம், அது மட்டும் இல்லாம அந்த ஒரு டைகரை நீ ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்றாத, அது வந்து பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கு, அது ஒரு பீஸ்ட், அதை ஞாபகம் வச்சுக்கோ. இந்த இடத்துல நீயா அதுவா அப்படின்னு பார்த்தா அதுக்கு தான் வந்து சர்வை பண்றதுக்கான சான்சஸ் அதிகமா இருக்கு, முதல்ல உட்காந்து உன்னோட காயத்தெல்லாம் சரி பண்ணிக்கோ அப்படிங்குது. இவனும் ஓகேன்னு சொல்லிட்டு உட்காந்து ஹீல் பண்ணலான்னு பார்த்தா அவனால சுத்தமா அந்த ஹெவன் எனர்ஜி அப்படிங்கிறத அப்சர்வ் பண்ண முடியல. அந்த எனர்ஜியே அப்படியே ஃப்ரீஸ் ஆன மாதிரி இருக்குங்க. அதான் அவன் சொல்றான், என்னால் வந்து அப்சர்வ் பண்ண முடியல, ரொம்ப கோல்டா இருக்கு அப்படின்னு சொல்றான். இதுவும் பாக்குது, ஓகே இங்க அந்த கோல்டு ஆரா போய்கிட்டு இருக்குல்ல, அதுதான் காரணம் அப்படிங்கிறது ஷாவதியாவுக்கு தெரிஞ்சு போச்சு. அது என்ன சொல்லுது, உங்ககிட்ட அந்த பேக் இருக்குல்ல, அந்த சியன்கு பேக்கை குடுறா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்குது. எதுக்கு இதை கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு அவனும் எடுத்து கொடுக்குறான். அது என்ன சொல்லுதுன்னா, எனக்கு இதுல இருந்து ஒரு 20,000 யுவான் பில்ஸ் வேணும், எடுத்துக்கிறேன் அப்படின்னு உடனே, எது 20,000 பில்ஸா, அதை வச்சு என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். இப்போ ஷாவதேவ் என்ன பண்ணுதுன்னா, அந்த 20,000 பில்ஸையும் யூஸ் பண்ணி ஒரு ஃபார்மேஷன் அப்படிங்கிறத கிரியேட் பண்ணுது. கிரியேட் பண்ணி இவன் மேலே போடுது. போட்டுட்டு என்ன சொல்லுதுன்னா, இப்போ அப்சர்வ் பண்ற எனர்ஜி அப்படின்னு உடனே இவனால இப்போ ஈஸியாக எனர்ஜி அப்படிங்கிறத அப்சர்வ் பண்ண முடியுது. ஆனாலும் அவன் என்ன சொல்றானா, இருந்தாலும் 20,000 பில்ஸ் கொஞ்சம் ஓவரா இல்லை அப்படிங்கிறான். அதான் சொல்லுது, டேய் இங்க வாழ்வா சாவா போராட்டம் போய்கிட்டு இருக்கு, நீ காசா கணக்கு பார்த்துக்கிட்டு இருக்க, இந்த பாரு சீக்கிரமா ஹீல் பண்ற வழியை பாரு, இந்த ஃபார்மேஷன் 10 மணி நேரத்துக்கு தான் தாங்கும் அப்படின்னு உடனே, ஐயோ 10 மணி நேரம் தானா, 20,000 பில்ஸ் வீணா போயிடும், நான் முதல்ல அப்சர்வ் பண்றேன்ப்பான்னு சொல்லிட்டு உட்காந்து ஹீல் பண்ண ஆரம்பிக்கிறான். ஆனா இந்த பயவுல பாத்தீங்கன்னா 4 மணி நேரத்திலேயே ஹீல் ஆயிடுறாங்க. சார் ஹீல் ஆன உடனே மறுபடியும் என்ன சொல்றாரு, நான் போயிட்டு ஷாவியானை கண்டுபிடிக்கிறேன் அப்படிங்கிறாரு. ஆனா ஷாவதேவ் என்ன சொல்லுது, பொறுமையாரு, வெயிட் பண்ணு, இந்த இடத்த நல்லா சுத்தி பாரு, நமக்கு ஒரு நேச்சுரல் பேரியர் அப்படிங்கிறது இந்த இடத்துல இருக்கு. ஸோ இங்க உட்காந்து நீ அந்த சீலை என்ன பண்ணு, ரிஃபைன் பண்ணு அப்படிங்குது. நார்மலா அந்த சீலை வெளியில எடுத்து ரிஃபைன் பண்ணா பயங்கரமான எனர்ஜி ஃபிளக்சுவேஷன் அப்படிங்கிறது வரும். ஸோ வெளியில இருக்கவன் எவனா பார்த்தான் வச்சுக்கோ, கண்டிப்பா உன்னை கொன்னுட்டு அதை எடுத்துட்டு போயிடுவான். ஆனா இந்த இடத்துல நமக்கு அந்த பிரச்சனை கிடையாது அப்படின்னு உடனே ஓகேன்னு சொல்லிட்டு எடுத்து அதை ரிஃபைன் பண்ண ஆரம்பிக்கிறான். இப்போ அந்த ஒரு சீலை வெளியில எடுத்து அவன் ஆக்டிவேட் பண்றான். அதுக்குள்ளே இருந்து அந்த ஒரு ஆன்செஸ்டர் வராரு. வந்துட்டு அவர் மறுபடியும் என்ன சொல்றாருன்னா, என்னோட அப்ரூவல் இருந்தா மட்டும்தான் இந்த ஒரு சிம்பிளை நீங்க ரிஃபைன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாரு. இவங்கிட்ட தான் அப்ரூவல் இருக்கு இல்லையா, அந்த ஒரு சீலை எடுத்து கொடுக்குறான். கொடுத்த உடனே மனுஷன் பாக்குறாரு, ஓகே ரொம்ப காலத்துக்கு அப்புறம் எனக்கான வாரிசு வந்துட்டான், ஸோ நீ வந்து அதை ரிஃபைன் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா அந்த ஒரு சீல் உன்னை மாஸ்டரா ஏத்துக்குதா இல்லையா அப்படிங்கிறது அது கையில தான் இருக்கு அப்படிங்கிறாரு. இவனுக்கு ஒன்றும் புரியல, என்னடா சொல்றாரு இவரு அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸ் ஆகுறான். அப்பதான் ஷாவதியா சொல்லுது, நீ நினைக்கிற மாதிரி இது சாதாரண ட்ரெஷர் கிடையாது. அதாவது பல காலங்களுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒருத்தன் என்ன பண்ணானா, இந்த ஃபயர் சீல் அப்படிங்கிறது இருக்கான், அதை வந்து எப்படியாவது கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணியிருக்கான். ஆனா முடிவுல சார் வந்து எரிஞ்சு போய் சாம்பலா மாறினதுதான் மிச்சம். ஸோ ஷாவ்தியாவை என்ன சொல்லுதுன்னா, இது வரைக்கும் நானே வந்து இந்த சீல் பார்த்தது கிடையாது, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நானும் பார்க்குறேன். ஏதாவது பிரச்சனைன்னு வச்சுக்கோ என்னால் கூட உதவி செய்ய முடியாது. ஸோ நீ வந்து மென்டலாக ப்ரிப்பேராக இருக்கணும் அப்படின்னு சொல்லுது. இப்போ அவர் கேட்குறாரு, என்னப்பா ரெடியா ஆரம்பிக்கலாமா அப்படிங்கிறாரு. சரிங்க ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்றான். இப்போ அந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொன்ன உடனே ஒரு குட்டி பிளாக் ஹோல் மாதிரி கிரியேட் ஆகுதுங்க. உள்ளுக்குள்ள எல்லாத்தையும் உரிய ஆரம்பிக்குது. ஆக்சுவலாக இதுக்கு பேரே வந்து பார்த்தீங்கன்னா டிவோவரிங் சீல். இப்போ நம்ம ஹீரோட பாடி அங்கே தான் இருக்கு, ஆனால் அவனுடைய மென்டல் பாடி இருக்கு இல்லையா, அது வந்து அந்த சீல்குள்ளே போயிடுச்சு. உள்ளுக்குள்ள அவன் போய் பார்க்கறான், என்னடா இது ஒரே வெட்ட வெளியா இருக்கு, யாரையுமே காணோம், என்ன பண்ணணும் நானு, ஒருவேளை இது நமக்கு டெஸ்டா இருக்குமோ, எப்பா யாராவது இருக்கீங்களா, டேய் யாராவது இருக்கீங்களா, குரல் கொடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்கான். கொஞ்சம் தூரத்துல யாரோ ஒருத்தர் நிக்கிற மாதிரி தெரியுது. பா ஒரு வழியா ஒருத்தரை கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் பார்த்தா அந்த மனுஷனை பார்க்கறதுக்கு அமானுஷமா இருக்காங்க. அது என்ன கேக்குது, யார் தம்பி நீ தொலைஞ்சு போயிட்டியா, வழி தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குது. நம்ம ஹீரோ என்ன கேக்குறான், நீ யாருன்னு கேக்குறான். அது என்ன சொல்லுது, நீ வந்து இங்க வந்திருக்க அப்படின்னா அந்த ஆளுடைய அப்ரூவல் இருக்கு, அதனால தான் வந்திருக்க. ஆனா நான் யார் தெரியுமா, இந்த டார்க்னஸ்க்கு எல்லாமே நான் தான் சோர்ஸ், உன்னால என் டார்க் பவரை ஹேண்டில் பண்ண முடியுமா பார்க்கலான்னு சொல்லிட்டு இவனை அந்த டார்க் பவர் அப்படிங்கறத யூஸ் பண்ணி அட்டாக் பண்ணுது. இவனோட அந்த சென்சஸ் இருக்கு இல்லையா, இது எல்லாமே ஒன்னொன்னா ஒன்னொன்னா இவனை விட்டு போய்கிட்டே இருக்கு. வெளியில பாத்தீங்கன்னா ஷாவ்தியா ரொம்ப பாவமா உட்காந்துக்கிட்டு இருக்கு. என்னடா 3 மாசம் ஆச்சு, இவன் உடம்புல ஒரு அசைவும் தெரியல, என்னை இங்கேயே இவன் உட்கார வச்சிருவானோ அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்கு. ரொம்ப போர் அடிக்குதே அப்படின்னு யோசிக்கும் பொழுது அந்த இடத்துல ஒரு 3 பீஸ்ட் வருதுங்க. அப்பாடா ஒரு வழியா இன்னைக்கு நமக்கு போர் அடிக்காது, நம்ம போய் ஹண்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு அது போயிடுச்சு அங்க. இங்க உள்ளுக்குள்ள இவன் பாட்டுக்கு அந்த டார்க்னஸ்ல நடந்துகிட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட 100 வருஷம் கடந்து போச்சான் அவனுக்கு உள்ளுக்குள்ள. அவனுக்கு இப்ப நான் யாரு அப்படிங்கிறதே தெரியல, நான் எங்க போயிட்டு இருக்கேன், நான் எதுக்காக இங்க நடந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு கேட்கறான். ஐயோ எப்படியாவது வெளியில போனோமே அப்படிங்கிறான். திடீர்னு அந்த இடத்துல ஒரு லைட் மாதிரி வருது, அதை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறான். உள்ளுக்குள்ள போய் பார்த்தா அவனோட சிஸ்டர் இருக்கா. அவன் என்ன கேட்கறா, என்னடா கனவு ஏதாவது கண்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறா. இவனுமே எந்திரிச்சு என்ன யோசிக்கிறான், ஓகே அப்ப இது ஒரு கெட்ட கனவு போல தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறான். இருந்தாலுமே இது கனவு கிடையாதுல்ல. கொஞ்ச நேரத்துல அவங்க அப்பாவும் அவனுடைய தாத்தாவும் அங்க வராங்க. என்ன அப்பா தாத்தாலாம் வராங்க, என்ன நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு ஒன்றும் புரியல. சரி அவங்களே பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பின்னாடி அந்த பொண்ணு வரா. இந்த சிஞ்சு இருந்தாலே அவ வந்து பேசுறா. அவ என்ன சொல்றா, மறுபடியும் நம்ம மீட் பண்றோம், நீ என்ன சொன்ன, ஸ்ட்ராங்கா மாறுவேன்னு சொன்னல, ஆனா நீ இன்னமும் வீக்கா தான் இருக்க, அப்ப இதெல்லாம் பேச்சு மட்டும் தானா, நீ வந்து வேஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு அவ போயிட்டா.
இவனா கத்துறான், நான் கண்டிப்பா ப்ரூவ் பண்ணுவேன், நான் வந்து ஸ்ட்ராங் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்கான். திடீர்னு பார்த்தா அந்த இடத்துல லில்லாங்தேன் வந்துருவானா. அவனை பார்த்தாலே நம்ம ஹீரோக்கு எரியும், நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஸோ இப்போ நம்ம ஹீரோக்கு புரிஞ்சிச்சு இது உண்மை கிடையாது, இது வந்து ஒரு கனவு தான், இது இல்யூஷன் தான் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அவன் என்ன பண்றான், மறுபடியும் டார்க்னஸை நோக்கி திரும்ப ஆரம்பிக்கிறான். அவன் என்ன சொல்றான், நான் கண்டிப்பா திரும்ப வருவேன், நம்ம ஃபேமிலிக்கு கண்டிப்பா நான் திரும்ப வருவேன், அந்த ஒரு சீலை நான் கண்டிப்பா கண்ட்ரோல் பண்ணுவேன் அப்படின்னு அவன் சொல்ல சொல்ல கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவனோட அந்த ஸ்பிரிட் பவர் அப்படிங்கிறது திரும்ப வருது. அவன் என்ன பண்றான், அந்த ஒரு பேரியரை உடைச்சிட்டு வெளில போறாங்க. வெளியே போய் பார்த்தா அந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா அந்த உண்மையான சிம்பிள் அப்படிங்கிறது இருக்கு. அது என்ன சொல்லுது, நீ இவ்வளோ தூரம் வருவேன் நான் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லுது. நம்ம ஹீரோ என்ன கேட்குறான், நீ வச்ச டெஸ்ட்டை நான் பாஸ் பண்ணிட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். ஆமா நீ வந்து பாஸ் பண்ணிட்ட, கரெக்டு தான். ஸோ நான் வந்து உன்னை என்னுடைய மாஸ்டரா ஏற்றுக்கிறேன், இன்னிலிருந்து நீ வேற நான் வேற கிடையாது, நான் தான் நீ, நீ தான் நான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மர்ஜ் ஆயிட்டாங்க. ஸோ ஒரு வழியாக அந்த ஒரு சிம்பிள் சீல் அப்படிங்கிறத நம்மால் வந்து பார்த்தீங்கன்னா ரிஃபைன் பண்ணிட்டாங்க. வெளியில ஷாவ்தியா, டேய் என்னடா 6 மாசம் ஆயிடுச்சு, இவன் சுத்தமாக நகரவும் மாட்டேங்கிறான், என்ன நடக்க போகுது தெரியலையே, போர் அடிக்குதே அப்படின்னு படுத்துக்கிட்டு இருக்கு. திடீர்னு பார்த்தா அந்த இடத்துல ஒரு ஸ்பைடர் ஒன்று வந்துருமா. இவன் அசையாம உட்காந்துட்டு இருக்கான் இல்லையா, இவனை தான் அட்டாக் பண்ணலான்னு சொல்லிட்டு போகுது. ஆனா நம்ம ஷாவ்தியா அந்த ஸ்பைடர் அட்டாக் பண்ண என்ன சொல்லுது, ஏய் இது என்னோட ஏரியான்னு தெரியாத உனக்கு, எவ்வளோ தைரியம் இருந்தா அங்கே போவ, இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஸ்பைடரை லிந்தாங் கிட்ட இருந்து தூரமா கூட்டு போலான்னு பாக்குது. ஆனா அந்த ஸ்பைடர் கொஞ்சம் அறிவு அதிகமா இருக்கும் போல தெரியுது. அது என்ன பண்ணுது, திரும்ப நம்ம ஹீரோ கிட்டே வருது. ஆஹா என்னடா இந்த ஸ்பைடரு ரொம்ப ஸ்மார்ட்டா வேலை செய்யுதுன்னு சொல்லிட்டு ஷாவ்தேவ் மறுபடியும் பின்னாடி ஓடி வந்தா அந்த ஸ்பைடர் வந்து என்ன பண்ணுதுன்னா அந்த ஷாவ்தேவை கட்டி போட்டுது. கட்டி போட்டது மட்டும் இல்லாம ஷாவ்தேவை அட்டாக் பண்ணலான்னு வரும்பொழுது திடீர்னு பார்த்தா ஸ்பைடரை காணோம். என்னடா அப்படின்னா அந்த ஒரு சீல் இருக்கு இல்லையா, அது வந்து ஸ்பைடரை உள்ளுக்குள்ள இழுத்துக்குச்சிங்க. இப்போ நம்ம ஹீரோ வெளியில வந்துட்டான். ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா அவனோட ஸ்பிரிட் பாடி தான். ஷாவ்தேவ் போய் பாக்குது, டேய் பரவாயில்லடா ஒரு வழியா வந்து வெளியில வந்துட்ட, 6 மாசம் ஆயிடுச்சு அப்படிங்குது. எது 6 மாசம் ஆச்சா, எனக்கு உள்ளுக்குள்ள நூத்துக்கணக்கான வருஷங்கள் ஆச்சு தெரியுமா உனக்கு அப்படிங்கிறான். ஷாவ்தியா பாக்குது, ஓ ரொம்ப கஷ்டமான டெஸ்டா வச்சுட்டாங்களோ, பரவாயில்லடா அட்லீஸ்ட் உனக்கு சிம்பிள் சீலாவது கிடைச்சது இல்லையா, இதெல்லாமே வர்த்து தான் அப்படிங்குது. இப்போ ஷாவியான் கேட்குறான், அதெல்லாம் சரி என்னோட உடம்பு எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். உன் உடம்பு அங்கே இருக்க பாரு, டேய் யார்கிட்ட உன் உடம்பு விட்டு போன, என்கிட்ட விட்டு போயிருக்க, அதெல்லாம் பத்திரமா பார்த்துப்பேன் அப்படிங்குது. ஓகேன்னு சொல்லிட்டு ஷாவ்தியாவுக்கு ஒரு நன்றியை சொல்லிட்டு அவன் என்ன பண்றான், மறுபடியும் அந்த உடம்புக்குள்ளேயே போயிடுறான். அயப்புள்ள கண்ணை திறந்துட்டு என்ன சொல்லுது, என்னோட உடம்பு மட்டும் அப்படியே இருக்க மாதிரி இருக்கு, கொஞ்சம் கூட ஸ்ட்ராங் ஆகலையா அப்படிங்கிறான். அதான் ஷாவ்தியா சொல்லுது, இந்த 6 மாசத்துல அந்த உடம்பு நகராம இருந்தது, இப்ப அது நகர்றதே பெரிய விஷயம், ஓவரா பேசாத, முதல்ல இங்கிருந்து கிளம்பலாம் அப்படிங்குதுப்பா. மேல பாத்தீங்கன்னா அவனுங்க வேற ஒரு பிளான் போட்டுட்டு இருக்கானுங்க. நம்ம ஷாவியான் இருக்குல்ல, இந்த ஒரு 6 மாசத்துல இவங்க ஆட்கள் ஏகப்பட்ட பேரை போட்டு தள்ளிச்சான், எப்படியாவது அதை முதல்ல இன்னைக்கு பிடிச்சே ஆகணும்டா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ட்ராப்பெல்லாம் செட் பண்ணி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. ஸோ அடுத்த எபிசோட்ல இன்னும் நிறைய சம்பவங்கள்லாம் இருக்கு, வெயிட் பண்ணி பாருங்க. Thank you so much for வாட்சிங், டேக் கேர், பை.